பீன்ஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததும் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸை இதில் போட்டு நல்லா வதக்குங்க. மூடி வச்சுருங்க. வதங்கிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வைங்க. காய் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதில் சேர்த்துருங்க. 1 or 2 minutes நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, அருமையான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.